பராபரக்கண்ணி அப்படின்னாவே வந்துட்டு தாயுமானவரோட பாடல்களில் வந்துட்டு பராபரக்கண்ணி, எண்ணாட்கண்ணி, கிளிக்கண்ணின்னு புகழ் பெற்றதெல்லாம் இருக்கும். அதில் புகழ்பெற்ற ஒரு கன்னி தான் வந்து பராபரக்கண்ணி. ஓகேங்களா? பராபரக்கண்ணின்னு சொன்னாவே தாயுமானவர் தான் வந்து ஞாபகத்துக்கு வரணும். கன்னி அப்படிங்கிறது என்னென்னா வந்து இரண்டடியில் பாடப்பெறும் ஒரு பாடல் வகை தான் வந்துட்டு கன்னின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அற இலக்கியங்கள் நம் முன்னோர் வாழ்க்கையில் அனுபவங்களே உள்ளடக்கியவை. அவை வாழ்வியல் நெறிகளையும் ஒழுக்கங்களையும் விளக்குபவை. நம் தமிழ் இலக்கியங்கள் காட்டும் வாழ்வியல் நெறிகள் உலகம் முழுமைக்கும் பொதுவானவை. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை கடைபிடித்து வாழ்வதே சிறந்த வாழ்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கீழே வந்துட்டு பராபரக்கண்ணியில் வந்துட்டு ஒரு பாடல் கொடுத்துருக்குறாங்க. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. பராபரமே அப்படின்னு வந்தாவே பார்த்தீங்க அப்படின்னா தாயுமானவர் அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டு எழுதுங்க. எப்படி போற்றுதும் அப்படின்னு வந்தால் வந்துட்டு சிலப்பதிகாரமோ அந்த மாதிரி பராபரமேன்னு சொல்லி வந்துட்டுன்னா ஆட்டோமேட்டிக்காக தாயுமானவன் சொல்லி எழுதிக்கங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தம் உயிர் போல், தன்னோட உயிரை போல எல்லா உயிரையும் தம் உயிரை மாதிரி நினைக்கிற தண்டருள் அப்படின்னா வந்துட்டு கருணை, குளிர்ந்த கருணை அப்படின்னு சொல்லி மீனிங். தண்டருள்னா வந்துட்டு குளிர்ந்த கருணை மிகுதி கொண்ட, எல்லா உயிரையும் தன்னுயிர் போல நினைச்சு கருணை மிகுதி கொண்ட செம்மையர் அப்படின்னா சான்றோருக்கு. ஏவல் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துல தொண்டுன்னு மீனிங். ஏவல்னா அதிகாரம் பண்ணுறதுன்னு ஒரு மீனிங் இருக்குது, இந்த இடத்துல தொண்டு அப்படின்னு மீனிங். என்று செய்வேன் பராபரமே, எல்லா உயிரையும் தன்னுயிர் போல நினைக்கிற கருணை மிகுந்த சான்றோருக்கு நான் எப்போ தொண்டு செய்வேன் பராபரமே. பராபரமேனா மேலான பொருளே அப்படின்னு அர்த்தம். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால், அன்பர்னா அன்பு செய்கிறவங்களுக்கு வந்து பணி அப்படின்னா வந்து இங்கேயும் தொண்டு, பணினாலும் தொண்டு, ஏவல்னாலும் தொண்டு. ஓகேங்களா? தொண்டு செய்ய என்னை உருவாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை வந்து எனக்கு வந்துட்டு மகிழ்ச்சி நிலை வந்து தானே வந்து எய்தும் அப்படின்னா வந்துட்டு நல்கும், கிடைக்கும் அப்படின்னு மீனிங். கிடைக்கும் பராபரமே மேலான பொருளே. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன். எல்லாரும் இன்புற்றுனா மகிழ்ச்சியுற்று இருக்கிறத தவிர, அல்லாமல் அப்படின்னா அதை தவிர எனக்கு வேறென்று அறியேன், எனக்கு தெரியாது பராபரமே மேலான பொருளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பராபரமே பராபரமே பராபரமேன்னு வந்தால் அவர் வந்து தாயுமானவர் பாடல்னு சொல்லி எழுதிருங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும். தண்டருள் அப்படின்னா வந்துட்டு குளிர்ந்த கருணை. தண்டருள்னா குளிர்ந்த கருணை. கூர் அப்படின்னா வந்துட்டு மிகுதி அப்படின்னு சொல்லி அர்த்தம். கூருங்கிறது வந்துட்டு என்ன சொன்னாங்க, உரிச்சொற்றோடன்னு சொன்னாங்களா, மிகுதி சொல்லி மீனிங். கூர் அப்படின்னா வந்து மிகுதின்னு சொல்லிட்டு கூர் வந்துச்சுன்னா உரிச்சொற்றுடர். ஓகேங்களா? செம்மையருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் சான்றோருக்கு. ஏவல் அப்படின்னாலும் தொண்டு, பணினாலும் தொண்டு. ஓகேங்களா? பராபரமே அப்படின்னா மேலான பொருள். எய்தும் அப்படின்னா கிடைக்கும். எல்லோரும் அப்படின்னா எல்லா மக்களும். அல்லாமல் அதை தவிர எனக்கு வேறொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா?
அடுத்தது நூல்வெளி பார்க்கலாங்க. பாடலை எழுதியவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி பார்த்தவங்க தாயுமானவர்னு சொல்லி. இவருக்கு எப்படி திருச்சியை அவர் வந்து என்ன பணி செஞ்சுருக்காங்க? திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்திருக்கிறார். யாருக்கிட்டீங்க பேர் மாற்றி கேட்டு ஒரு கொஷின் பேப்பரில் கேட்டிருந்தாங்க. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கனிடம், விஜய ரகுநாத சொக்கலிங்கனிடம் தலைமை கணக்கராக, என்னவா தலைமை கணக்கராக பணிபுரிந்திருக்கிறார். இப்பகுதி வந்து தாயுமானவர்கள் பாடல்கள்ங்கிற ஒரு நூலில் இருக்குது. தாயுமானவர் பாடல்கள் என்னன்னு சொல்கிறாங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்பாடல் பராபர கன்னி என்னும் தலைப்பில், இது வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு தலைப்பு. பராபர கன்னி என்னும் தலைப்பில் உள்ளன. கன்னி என்பதற்கு இரண்டு அடிகளால் பாடப்படும் பாடவகை. ஓகேங்களா? தம் குட்டல் உயிர், சரியான விடையை தேர்ந்தெடுத்துகள். தம் குட்டல் உயிர் தம்முயிர் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இன்புற்று குட்டல் இருக்க என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது இன்புற்று இருக்க. தான் என்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கொடுக்கிறது தான் கூட்டல் என்று. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. தாயுமானவர். தாயுமானவர் பற்றி வந்து இதுக்கு முன்னாடி வந்துட்டு பராபரக்கண்ணி அப்படிங்கிற ஒரு பாடல் பார்த்தோம். கண்ணியில் ஒரு பாடல் பார்த்தோம். அதை வந்து எழுதினவர் பார்த்திங்க அப்படின்னா தாயுமானவர். அவர் பார்த்திங்க அப்படின்னா திருமறைக்காடில் பிறந்திருக்காரு. வேதாரண்யம் திருமறைக்காடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெற்றோர் பார்த்திங்க அப்படின்னா கேடிலியப்பையார், கிசவல்லி அம்மையார் அப்படிங்களுக்கு வந்து மகனாக பிறந்திருக்காரு. மனைவி பார்த்திங்கன்னா மட்டுவார் குழலி அப்படிங்கிற மங்கையை மணந்திருக்கிறாரு. பார்த்திங்கன்னா நூற்றாண்டு பார்த்திங்கன்னா 18ஆம் நூற்றாண்டு, 1706 to 1744 வரைக்கும் வந்து வாழ்ந்திருக்காரு. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத, யாருங்க? விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்திருக்கிறார். என்னவா இருந்திருக்கார்? தலைமை கணக்கராக பணிபுரிந்திருக்காரு. இவரோட பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன பாடல்களாக தொகுக்கப்பட்டிருக்குன்னா தாயுமானவர் சுவாமிகள் திருப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றிருக்குது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா 5 உட்பிரிவாக 1452 பாடல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான கன்னிகள் பார்த்தீங்கன்னா பராபரக்கன்னி, எண்ணாட்கண்ணி, கிளிக்கண்ணி, ஆனந்த களிப்பு, ஆகார பவனம் போன்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட தலைப்பு, சில தலைப்புல சில தலைப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கந்தர் அனுபூதி சொன்ன என் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதரை வந்து இவர் பாராட்டியிருக்கிறார். ஓகேங்களா? கந்தர் அனுபூதி சொன்ன என் தந்தைன்னு சொல்லி பாராட்டிக்கிறாரு. தென் பார்த்தீங்க அப்படின்னா குணக்குடி மஸ்தான் சாஹிப் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இவரோட எளிய நடையில் பாடல் இருக்கிறத பார்த்து இவரை பாடலை பின்பற்றி தான் வந்து அவர் பாடல் எழுதியிருக்கார். ஓகேங்களா? யார்? குணக்குடி மஸ்தான் சாஹிப் அப்படிங்கிறவர். இவருக்கு சிறப்பு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு தமிழ் சமய கவிதையின் தூண், தமிழ் சமய கவிதையின் தூண் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சிறப்பு. யாருக்கு? தாயுமானவருக்குங்க.
அப்புறம் மேலே சில தகவல் என்ன அப்படின்னா, இவரோட பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு பாராட்டப்பட்டவை. சைவ சித்தாந்த கருத்துக்கள் தான் வந்துட்டு இவர் கூறியிருக்கிறாரு. திருமூலர் மரபில் வந்த மௌன குருகிடம் தான் இவர் வந்து கல்வி கற்றிருக்கிறாரு. பராபர கன்னி பார்த்தீங்கன்னா பார்த்தோம் இல்லையா, அது 359 கன்னிகளுக்கு வந்து கொண்டது. தென் முக்தி அடைந்த இடம் நினைவில்லம் எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் லட்சுமிபுரத்தில் தான் வந்துட்டு அவர் வந்து முக்தி அடைஞ்சிருக்கிறாரு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா சமரச சன்மார்க்கத்தை உலகிற்கு முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியவர். சமரச சன்மார்க்கத்தை உலகிற்கு முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியவர் பார்த்தீங்கன்னா தாயுமானவர். உபநிடத கருத்துக்களை தமிழ் மிகுதியாக சொன்னவர் வந்துட்டு இவர் தான் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. மேற்கோள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் பராபரமேன்னு சொல்லி வந்துச்சுன்னா தாயுமானவன் சொல்லி சொன்னோம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமேன்னு சொல்லியிருக்கிறாரு. நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சும்மா இருப்பதே சுகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி அப்பனிமலர் எடுக்க மனம் நன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்பை பெருக்கி எனது ஆருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறையே பராபரமே அப்படிங்கிறது எல்லாமே இவரோட புகழ்பெற்ற மேற்கோளுங்க. நீங்கள் நல்லவர்கள், நீங்கள் நல்லவர்கள் தலைப்பில் நீங்கள் எது எதெல்லாம் செஞ்சால் நீங்கள் நல்லவர்கள் அப்படிங்கிறத தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் நல்லவர்னு சொல்லி சொன்னாவே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு புவியரசு எழுதுனது, அதாவது கலீல் கிப்ரான் அப்படிங்கிறவர் எழுதின பாடலை வந்துட்டு மொழிபெயர்ப்பு செஞ்சவர் வந்து புவியரசு அப்படிங்கிறவர் தீர்க்கதரிசிங்கிற நூலில் எழுதுனாங்க. ஸோ நீங்கள் நல்லவர்கள் அப்படிங்கிறது எது எது மூலமாக சொல்ல வந்தாலும் அது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு புவியரசு எழுதுனது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். தென் பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இலக்கியங்கள் மக்களின் வாழ்வை நெறிப்படுத்தும் அறவழி செலுத்துகின்றன, மனித வாழ்வை செம்மைப்படுத்துகின்றன. கவிஞர்கள் வாழ்வின் பொருளை உணர்த்தும் உயர்ந்த சிந்தனைகளை கூறியுள்ளனர். அத்தகைய சிந்தனைகளை கூறும் கவிஞர்கள் உலகெங்கும் உள்ளனர்கள். அயல்நாட்டு கவிஞர் ஒருவரோட பாடலை வந்து மொழிபெயர்த்து இங்கே தந்திருக்கிறாங்க. ஓகேங்களா, பார்க்கலாம் என்ன பாடல்னு சொல்லிட்டு. வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது. அதோட வந்துட்டு நான் அதாவது நல்லவங்களாக இருந்துக்குங்க அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது. ஸோ அதனால் நல்லவங்களாக இருந்துக்குங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கை வந்துட்டு திரும்பி பின்னாடி போகாது, நேற்றோட இன்னைக்கு வந்து ஒத்து போகாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லவர்கள்னு நான் வச்சுக்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா இது புவியரசு அப்படின்னு சொல்கிறது எழுதினாரு அப்படிங்கிறதுக்காக நான் வச்சுக்க சொன்னேன். கொடுப்பவரின் பரிசுடன் நம்ம ஒருத்தருங்க நம்மளுக்கு பரிசு கொடுத்தா அவங்களுக்கு சமமாக தானே பரிசு கொடுக்கணும், அப்போ தானே அவங்க நம்ம நல்லவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இது நல்லவர், அதாவது புவியரசு எழுதினாரு அப்படிங்கிறதுக்காக. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுதுங்கள், சிறகுகளின் மீது எழுதுவது போல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சமமாக வந்து நீங்கள் எழுதுங்க, சிறகுகள் மீது எழுதுவது போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேங்க. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். புல்லாங்குழல் வந்து ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா உள்ளே வந்துட்டு ஒரு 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 இது சவுண்டு கேட்டு வெளியில் அழகான இசையை கொடுக்குது. என்ன மாதிரி கொடுத்தாலும் பார்த்திங்கன்னா அழகான இசையை கொடுக்குது. ஸோ அது நல்லது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழி வந்து புவியரசு எழுதுனது ஞாபகம் வச்சுங்க. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். எதுக்காக அப்படி சொல்கிறாருன்னா, அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஒரு இசையாக மாற்றி தருகிறது. கிசுகிசுப்பை வந்து இசையாக மாற்றி தருது. அதனால் புல்லாங்குழல் நல்லது. உங்களுக்குள் இருக்கும் நன்மையை பற்றி தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி இல்லை. உங்கள்கிட்ட இருக்கிற நன்மை மட்டும்தான் பேச முடியும், தீமையை பற்றி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லவங்க தானங்க நன்மையை பற்றி பேசுவாங்க, தீமையை பற்றி பேசுவாங்களா? ஸோ நீங்கள் நல்லவர்கள் தலைப்பில் புவியரசு எழுதுனதுன்னு சொல்லி அமைச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர்கள். உங்கள் சுயத்துடன்னா தனித்தன்மையுடன், உங்களோட தனித்தன்மையோட நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர்கள் அப்படின்னு, நீங்கள் நல்லவர்னு சொல்லி வச்சது வச்சே வந்துட்டு நீங்கள் புவியரசு எழுதுனது ஞாபகம் வச்சுக்கலாம். என்னை போல் இரு, பழுத்து உன் உள்ளீடெல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. ஒரு நாளும் வந்து சொல்லாதுங்க. பழம் வந்துட்டு வேரை பார்த்து நீ எடுத்த தண்ணியெல்லாம் எனக்கு மட்டுமே கொடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்ட அந்த சத்தெல்லாம் எனக்கு மட்டுமே கொடுன்னு சொல்ல பழம் வந்து தன்னை பார்த்து, அதாவது வேரை பார்த்து சொல்லாது. ஸோ அது நல்லது. ஓகேங்களா? ஸோ அது நல்லது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. கொடுப்பது நம்மளுக்கு கொடுக்கறது பழத்தினோட இயல்பு, தண்ணியை உறிஞ்சுறது வேறு சத்துக்களை உறிஞ்சுறது வேரின் இயல்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஸோ இதை வச்சு நல்லவர்கள் அப்படிங்கிறது நீங்கள் நல்லவர்கள் தலைப்பில் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லுங்க. உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. நல்ல நல்ல அதாவது விழிப்புணர்வோடு இருந்தால் தாங்க நான் கரெக்டான வேர்டை பேச முடியும். நல்லவங்கனால தான் நல்ல விழிப்புணர்வோடு நல்ல வேர்டு வந்து பேச முடியும். இல்லைன்னா மனசு பாதிக்கப்படுற மாதிரி கெட்ட வேர்டுங்களை மற்றவங்க பேசிடுவாங்க. ஸோ அதை வச்சு நல்லவர்கள் அப்படிங்கிற தலைப்பு கீழே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர்னு சொல்லி கலீல் கிப்ரான் வந்துட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சுயம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தனித்தன்மை. சுயம் அப்படின்னா வந்துட்டு தனித்தன்மை அப்படின்னு சொல்லி மீனிங். உள்ளீடுகள் அப்படின்னா வந்துட்டு உள்ளே இருப்பவை. உள்ளீடுகள் அப்படின்னா வந்து உள்ளே இருப்பவை. கலீல் கிப்ரான் வந்துட்டு அவர் எழுதுனது தாங்க பாடல் தாங்க இது. ஆனால் வந்துட்டு இதை மொழிபெயர்த்து யாருங்க, கவிஞர் புவியரசு வந்து தீர்க்கதரிசி அப்படிங்கிற நூலில் வந்துட்டு இதை மொழிபெயர்த்திருக்கிறாரு. அந்த பாடல் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே எழுதுனது யாருன்னா கலீல் கிப்ரான் வந்துட்டு லெபனான் நாட்டை சார்ந்தவருங்க. லெபனான் நாட்டை சார்ந்தவர். அவர் வந்து கவிஞர், புதினாசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முகத்தன்மை வந்துட்டு அவருக்கு இருக்குது. ஓகேங்களா? லெபனான் நாட்டை சார்ந்தவர் கலீல் கிப்ரான். அவரோட பாட்டை தான் வந்துட்டு புவியரசுங்கிறவங்க வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஓகேங்களா?
அடுத்தது பார்த்திங்கன்னா பரிசு பெறும் போது நாம் மனநிலை எப்படி இருக்குங்க? மகிழ்ச்சியாக இருக்குது. ஓகேங்களா? பரிசு பெறும்போது வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். ஓகேங்களா? நீங்கள் நல்லவர் அப்படிங்கிற தலைப்பு கீழே புவியரசோட பாடல் பார்த்தோம். அதாவது கலீல் கிப்ரான் எழுதிய பாடலை வந்து மொழிபெயர்ப்பு செய்திருந்தார். ஆக்சுவலாக அவரோட இயற்பெயர் பார்த்திங்க அப்படின்னா ஜெகநாதன். அவரோட ஜெகம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா புவின் மீனிங்கு, நாதன் பார்த்தீங்க அப்படின்னா அரசுன்னு மீனிங்கு. ஸோ அவரோட சமஸ்கிருத நேமை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பேராக புவியரசுன்னு சொல்லி மாற்றிட்டாரு. ஊர் பார்த்தீங்க அப்படின்னா உடுமலைக்கு பேட்டைகளில் லிங்கநாயக்கன் புதூரில் தான் அவர் வந்து பிறந்திருக்காரு. பணி பார்த்தீங்க அப்படின்னா 30 ஆண்டுகள் ஆசிரியர் பணியாற்றிக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா Shakespeare, Khalil Gibran, Omar Khayyam Moso, Fyodor Dostoevsky, Rabindranath Tagore அப்படிங்கிறவங்களோட பாடல்கள் எல்லாம் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. புரட்சிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு 2007 பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு செய்ததுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சாகித்ய அகாதமி கிடைச்சிருக்குது. அது எந்த நூல்னா காசி நஸ்ருல் இஸ்லாம் அப்படிங்கிறவர் எழுதிய தி ரெவல்யூஷனரி அப்படிங்கிற கவிதையின் மொழிபெயர்ப்பு தான் வந்து புரட்சிக்காரன். அதுக்கு பார்த்தீங்கன்னா 2007 சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கையொப்பம் அப்படின்னு சொல்லி அவர் எழுதின கவிதை நூல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து பெற்றிருக்குது 2009. தென் அவர் பண்ண மொழிபெயர்ப்பு பார்த்தீங்கன்னா the book of மிர்டட் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா மிர்தாத்தின் புத்தகம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறாரு. த பிரதர்ஸ் கரமஷவ் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுக்கு கரமசவ் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி மொழிபெயர்த்து எழுதிக்கிறாரு. அதுக்கப்புறம் Hamlet, Othello, Romeo and Juliet, Omar Khayyam Rubaiyat அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அவரோட மொழிபெயர்ப்புகள். இந்த நாடகங்கள் பார்த்திங்க அப்படின்னா மனிதன் மூன்றாம் பிறை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவரோட நாடகம். தென் அடுத்தது பார்த்திங்கன்னா கவிதை பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு காய்ப்பம், எட்டு திசை காற்று, கவிதைக்கென்ன கேள்வி, மீண்டும் ஜென் கதைகள், இதுதான் வாசிப்பு, கையொப்பம் இனி அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அவரோட கவிதை. இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட். கையொப்பம் இனி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டு. தென் விருது பார்த்திங்க அப்படின்னா 2007 வந்துட்டு மொழிபெயர்ப்புக்கு பார்த்திங்கன்னா சாகித்ய அகாதமி புரட்சிக்காரன் அப்படிங்கிற மொழிபெயர்க்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கிறாரு. 2008 பார்த்தீங்கன்னா கலைஞர் பொற்கிளி விருது வாங்கியிருக்கிறார். ஓகேங்களா? 2008. 2009 பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி விருது கையொப்பம் அப்படிங்கிற கவிதை நூலுக்காக வாங்கியிருக்கிறாரு. 2004 முக்கூடல் அப்படிங்கிற நூலுக்காக வந்து தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு வந்து பெற்றிருக்குது. ஓகேங்களா? பசிப்பினி போக்கிய பாவை அப்படின்னாவே ஞாபகத்துக்கு வர்றது வேணுங்க யாருங்க? மணிமேகலை தாங்க ஞாபகத்துக்கு வரணும். மணிமேகலை தான் வந்துட்டு பசி காயசண்டிகையோட பசியை போக்குனாங்க. அப்புறம் ஆதரவற்றோர் உடல் நலமில்லாதவங்களோட பசியை போக்குனாங்க, சிறையில் இருக்கிறவங்களோட பசியை போக்குனாங்க. ஸோ மணிமேகலை தாங்க. மணிமேகலையை ஒரு காப்பியம், அந்த காப்பியத்தை இயற்றுனது யார் அப்படின்னா வந்துட்டு சீத்தலை சாத்தனார் அப்படிங்கிற ஒருத்தங்க.
அந்த இதில் இருக்கிற கொஞ்சம் பாடல் காட்சிகளை தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உலகில் தோன்றிய அனைத்து உயிரினங்களுக்கும் இன்றியமையாது என்னங்க? உணவு தாங்க. உணவு வந்து ரொம்ப இன்றியமையாது. அடிப்படை தேவையே உணவு, உடை, இருப்பிடம் தாங்க. உலக உயிர்கள் அனைத்தும் வாழ்நாள் முழுவதும் உணவு தேடியே உழைக்கின்றன. எல்லா உயிர்களுமே பிறந்ததுன்னா உணவு தேடி வந்து உழைச்சுதான் ஆகணுங்க. உணவே வந்து உயிர்களுக்கு ஆதாரமாக விளங்குகிறது. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் பாரதியார். ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு தனி ஒருத்தனுக்கு உணவு இல்லை அப்படின்னா இந்த உலகத்தையே அழிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து பாரதியாருங்க. பசித்திருக்கும் ஒருவனுக்கு உணவு அளிப்பது உயிர் கொடுப்பதற்கு இணையானதுன்னு சொல்லி சொன்னது எதுங்க? மணிமேகலை சொல்லியிருக்காங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லி ரெண்டு இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஒன்று மணிமேகலை, இன்னொன்று புறநானூறுங்க. காட்சி ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா மணிப்பல்லவ தீவு. மணிப்பல்லவ தீவுக்கு வந்துட்டு மணிமேகலையை கூட்டிகிட்டு வர்றது யார் அப்படின்னா மணிமேகலா அப்படிங்கிற தெய்வம் வந்துட்டு மணிப்பல்லவ தீவுக்கு வந்துட்டு மணிமேகலையை கூட்டிகிட்டு வருது. ஓகேங்களா? ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலை வந்துட்டு அங்கே இருக்கிற பூத்துக்குழுங்கிற செடி கொடியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு வியந்து நிற்கிறப்போ ஒரு பெண் வராங்க. ஒரு பெண் வந்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யார்? தீவதிலகை அப்படிங்கிற ஒரு பெண்ணு வந்துட்டு நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மணிமேகலை சொல்கிறாங்க, நான் பூம்புகார் நகரை சார்ந்தவள். எந்த நகரை சார்ந்தவள்? பூம்புகார் நகரை சார்ந்தவள். என் பெயர் மணிமேகலை. ஓகேங்களா? என் பெயர் மணிமேகலா தெய்வம் தான் வந்துட்டு என்னை வந்து மணிப்பல்லவ இந்த தீவுக்கு வந்துட்டு அழைத்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகேங்களா? இப்படி சொல்லிட்டு நீங்கள் யாருன்னு திருப்பி மணிமேகலை வந்து தீவதிலகையை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு என் பெயர் தீவதிலகை. இந்த தீவையில் உள்ள வந்துட்டு புத்த பீடிகையில் வந்துட்டு காவல் காக்கிறவங்க தான் வந்துட்டு தீவதிலகை அப்படிங்கிறவங்க. ஓகேங்களா? புத்த பீடிகை வந்துட்டு காவல் செய்கிறவங்க தான் வந்துட்டு தீவதிலகை. பெருமை மிக்கவர்களால் மட்டும்தான் அந்த தீவுக்கு வந்துட்டு புத்த பீடிகையை வந்து வணங்க முடியும். அந்த பெருமையை வந்து நீ பெற்றிருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தீவதிலகை வந்துட்டு என்ன சொல்கிறாங்க? பெருமை மிக்கவர்களால் மட்டும்தான் அந்த தீவுக்கு வந்துட்டு இந்த புத்த பீடிகையை வணங்க முடியும். இந்த பெருமையை நீ பெற்றிருக்கிறாய். நீ வந்து இன்னும் ஒன்று விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னம்மான்னு சொல்லி கேட்குறதுக்கு அப்போ ஒரு பொய்கை, அதாவது ஒரு பொய்கை மாதிரி, ஒரு பொய்கை அப்படின்னா வந்து ஒரு நீரூற்று மாதிரி இருக்கிறத பார்க்க சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கோமுகி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோ அப்படின்னாவே என்னங்க? பசு. முகி அப்படின்னா வந்துட்டு முகம் சொல்லிட்டு. ஸோ பசுவனோட முகத்தை போல் இருக்கிறதுனால இதுக்கு வந்துட்டு கோமுகி அப்படின்னு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வடிவத்துக்கேற்ற பெயராக இருக்குதுன்னு சொல்லிட்டு, ஓ அப்படியா, வடிவத்துக்கேற்ற பெயராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இந்த பொய்கைக்கு வேறொரு சிறப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன சிறப்பு அப்படின்னா, வைகாசி திங்கள், வைகாசி மாதம், அதாவது வைகாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு நாளில் பொய்கையில் வந்துட்டு நீரின் மேல் ஒரு அரிய பாத்திரம் தோன்றும். ஓகேங்களா? என்ன பாத்திரம்? அரிய பாத்திரம். அந்த அரிய பாத்திரம் வந்து ஆபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரபி என்னும் பாத்திரம். ஆபுத்திரனோட கையில் இருந்த அமுத சுரபி என்னும் பாத்திரமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அமுத சுரபி அதன் சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா?
ஸோ எந்த அன்னைக்கு தோன்றுங்க? வைகாசி திங்களில் பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு நாளில் வந்துட்டு அரிய பாத்திரம் தோன்றும். அதுக்கு பேர் அமுதசுரபி. அது யாரோட கையில் இருந்ததுங்க? ஆபுத்திரன் கையில் இருந்தது ஒரு பாத்திரம்னு சொல்கிறாங்க. அதனோட சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. சிறப்பு என்னங்க? இந்த பாத்திரத்திலோட ஒட்ட உணவை பார்த்தீங்கன்னா எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? எடுக்க எடுக்க குறையாமல் அது வந்து கொஞ்சம் ஒரு பருக்கை இருந்தால் கூட அது எடுத்து எடுத்து கொடுக்க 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 அது வந்துட்டு அதில் வந்து அப்படியே உணவு வந்துட்டு சுரந்துட்டே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் வந்து அமுத சுரபின்றாங்க. அந்த பாத்திரத்தில் இட்ட உணவு எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து எடுக்கும். அதனை கொண்டு எத்தனை பேருக்கு வேண்டாலும் உணவு அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, வியப்பாக உள்ளதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்ல சொல்ல அந்த இடத்து முன்னாடி என்ன அந்த அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த பாத்திரம் வந்துட்டு அப்படியா வியப்பாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னோன்னே அந்த பாத்திரம் தோன்றும் வைகாசி முழு நிலவு நாளும் இன்றுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னைக்கு எந்த அன்னைக்கு வைகாசி முழு நிலவு அன்னைக்கு தான் தோன்றுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நாளும் வந்துட்டு இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லி கொண்டிருக்கும் போதே வந்துட்டு நீருக்கு மேலே ஒரு பாத்திரம் தோன்றுது. அதுதான் வந்துட்டு அமுத சுரபி அப்படிங்கிற பாத்திரம். அதை வணங்கி மணிமேகலை வந்துட்டு கையில் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? மணிமேகலையே, உயிர்களின் பசி போக்கும் அமுத சுரபியை நீ பெற்றுள்ளாய். இனி இவ்வுலக உயிர்களுக்கு பசி இல்லாமல் போக்கும்படி உணவு வழங்கி உயர்வு பெறுக அப்படின்னு சொல்லிட்டு விடை பெற்றாங்க. யாருன்னா மணிமேகலை அவங்க சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு தீவதிலகை வழங்கி அமுத சுரபியோட விடை பெற்றாங்க. ஓகேங்களா? இந்த அடுத்தது பூம்புகாருக்கு திரும்புகிறாள். அடுத்தது பார்த்தீங்கன்னா காய சண்டிகை மூலமாக பார்த்தீங்கன்னா ஆதிரையை பற்றி தெரிஞ்சுக்கிறா. ஸோ முதன் முதல்ல அந்த பாத்திரத்தில், அச்சை பாத்திரத்தில், அதாவது அமுத சுரபியில் முதன் முதல்ல ஆதிரை அப்படிங்கிறவங்கள்ட்ட வந்துட்டு பிச்சை கேட்கறதுக்கு போகிறாங்க. ஓகேங்களா? பிச்சை கேட்கறதுக்கு போட்டோன்னையும் நீங்கள் யாருன்னு சொல்லி ஆதிரை கேட்குறாங்க. ஓகேங்களா? ஆதிரை கேட்ட உடனே வந்துட்டு நான் வந்துட்டு கோவலன், இந்த ஊரில் வாழ்ந்த கோவலன் மாதவியோட மகள் தான் வந்துட்டு நான், உங்களின் சிறப்பை அறிந்து இந்த பாத்திரத்தில் உணவு பெற வந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ, நீங்கள் தான் மணிமேகலையா? உங்கள் பெற்றோரை பற்றி நான் அறிவேன், ஆனால் உங்களை இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். இது என்ன பாத்திரம், ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இதுதான் வந்து அல்ல அல்ல குறையாமல் உணவு வழங்கும் அமிர்த சுரபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் இந்த பாத்திரம் உங்களுக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு அவங்க ஃபுல் கதையும் சொல்கிறாங்க. மணிம பல்லவ தீவுக்கு போய் தீவலகை அவங்க சொல்லி அது மூலமாக அந்த பாத்திரத்தை வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற கதையை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, அப்படியா, அமுத சுரபியின் சிறப்பை அறிந்தேன், இப்போதே உணவிடுகிறேன். அதை அந்த கேட்டோடனே வந்துட்டு உணவிடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கொண்டு நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு அன்புக்குரிய ஆதிரையே, ஏழை மக்களின் பசியை போக்குவதே வந்து மேலான அறம்.
உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவள் என்பதை உணர்ந்துள்ளேன். உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்துள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறது எதுங்க? மணிமேகலையில் தான் சொல்லி, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கெல்லாம் வழங்கப் போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. மிகவும் மகிழ்ச்சி, உங்கள் அறம் செழிக்கட்டும், மக்களின் நோய் பசி நோய் வந்துட்டு ஒளியட்டும், இதோ இப்போதே அமுதசுரபியில் உணவிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை தான் உணவுறாங்க. ஸோ முதன் முதல்ல அமுதசுரபியில் இது போட்டவங்க யாருங்க? உணவை இட்டவங்க யாருங்க? ஆதிரைங்கிறவங்க தான் வந்துட்டு அமுதசுரபியில் வந்துட்டு மணிமேகலையினோட அமுதசுரபியில் பார்த்தீங்கன்னா விட்டது பார்த்தீங்கன்னா ஆதிரைங்கிறவங்க. ஓகேங்களா? மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வாங்கிட்டு போய் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா உடல் குறையுற்றோர், உடல் ஊனமுற்றோர், அதாவது நோய்வாய்ப்பட்டவங்க, ஆதரவற்றோர், அவங்களுக்கெல்லாம் உணவு அளிக்கிறாங்க. பின்னர் பூம்புகாரில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கு வந்து உணவெடுக்கிறாங்க. ஓகேங்களா? மூணாவது காட்சி அது வந்துட்டு யாருக்கு அப்படின்னா சிறைக்காவலன் மன்னர் மணிமேகலை. அவங்க உணவு எடுத்தெடுத்து கொடுக்க கொடுக்க வந்துட்டு அது தீராமல் வந்துட்டே இருக்குது. அதை பார்த்துட்டு ஒரு சிறைக்காவலர் பார்த்தீங்கன்னா மன்னர்கிட்ட போய், மன்னா, நம்ம சிறைச்சாலைக்கு ஒரு இளம்பெண் வந்திருந்தாங்க, அவங்க கையில் ஒரு சிறிய பாத்திரம் இருந்தது, அந்த சிறிய பாத்திரத்தில் உணவை அள்ளி அள்ளி எல்லாத்துக்கும் வழங்கினாங்க, ஆனால் அந்த பாத்திரத்தில் உணவே குறையல அப்படின்னு சொல்லோன்னே மன்னர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். எந்த விஷயமா இருந்தாலும் மன்னர்கள் இப்போது இல்லையா, அவங்க வந்துட்டு உடனே இப்போ அப்படியா, உணவு சின்ன பாத்திரத்திலேருந்து உணவு எடுத்து அத்தனை பேர்த்துக்கு வழங்குனாங்களா, உடனே அந்த பெண்ணை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆகட்டும் மன்னான்னு சொல்லிட்டு மணிமேகலை வந்து மன்னரிடம் அழைச்சிட்டு வராங்க. மணிமேகலை அருளுள்ளம் கொண்ட அரசே வணக்கம் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு அரசர்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுருக்காங்க இல்லையா. தென் மன்னர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்ணே நீ யார், உணவு அல்ல அல்ல குறையாத பாத்திரத்தின் பெயர் என்ன, அது உனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்துட்டு அவங்க அந்த கதையெல்லாம் எப்படி கிடைச்சிது அப்படிங்கிற கதையெல்லாம் சொல்கிறாங்க. மாதவம் உடனே மன்னர் சொல்கிறாரு, மாதவம் செய்தவளே பெரிய தவம். மாதவங்கிறது என்னங்க? உரிச்சொற்றொடரிங்க. மாதவங்கிறது உரிச்சொற்றொடர். மாதவம் செய்தவளே, இந்த உலக மக்களின் பசி தீர்க்கும் பாங்குடைய அறத்தை நீ வந்து செய்கிற, நான் உனக்கு வேண்டி என்ன உதவினாலும் செய்கிறேன், நீ என்ன செய்யணும்னு சொல்கிறாங்க. நீ அன்புனால ஆட்சி செய்கிற அரசே, சிறைச்சாலையில் தண்டனை பெற்றோர்களாக திருந்தி வாழ்கிறதுக்கு உணவு கொடுத்ததும் இல்லாமல் அவங்கள திருந்தி வாழ்கிறதுக்கு வழியையும் நீ காணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அறிவுரையும் சொல்கிறாங்க. சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக்குகன்னு சொல்லி சொன்னது எதுங்க? மணிமேகலையில் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக. சிறைக்கோட்டத்தை அரைக்கோட்டம்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி மன்னர் கேட்குறாங்க. உடனே வாழ்க்கைக்கு வரம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது, புத்தர் பிறந்த அறம் போதித்த பூமி இது, எவை அதாவது வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது, புத்தர் பிறந்து அறம்போதித்த பூமி இது. நல்ல அறிஞர்களை கொண்டு நல்லது எது தீதது எதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்துட்டு அறிவுரை கூறுறதுக்கு சிறையில், அதாவது அறிவுரை கூட வைங்க. மேலே அவங்களுக்கு வந்துட்டு பெற்றோர், தன்னோட பெற்றோர் எப்படி மதிக்கணும், முதியோரை எப்படி வந்துட்டு பாதுகாக்கணும், அதுக்கப்புறம் உறவினர்களை எப்படி அழைத்து போகணும் அப்படிங்கிற அறக்கல்வியை வந்து அளிக்கணும். இதுதான் என்னோட வேண்டுகோள் மன்னான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டதுக்கு நீ சிறக்கோட்டையை வந்து அறக்கோட்டமாக்குன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டதுக்கு நீ என்னன்னா வந்துட்டு நல்ல அறிஞர்களை கொண்டுட்டு நன்மை எது தீமை எது அப்படின்னு சொல்லிட்டு சிறையில் இருக்கிறவங்களுக்கு எடுத்து சொல்லு. மேலும் வந்துட்டு பெற்றோரை மதிக்கிறது எப்படி, பெரிய முதியோரை பேணல் எப்படி, உறவினரில் அரவணைத்தல் எப்படிங்கிற அறநெறியை வந்துட்டு அவங்களுக்கு அளிக்கணும். இதுதான் என்னோட வேண்டுகோள் மன்னான்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லறம் புரியும் நங்கையே, உன் வேண்டுகோள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்த ஆணையிடுகிறேன். நீ வாழ்க, உன் அறம் வாழ்க அப்படின்னு சொல்லி வளர்கன்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே நன்றி மன்னா அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு எதுங்க? மணிப்பல்லவ தீவு. மணி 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 எல்லாமே மணின்னு வருங்க. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் யாருங்க? ஆதிரை அப்படிங்கிறவங்க. ஓகேங்களா? ஆதிரைங்கிற பெண் தான் வந்துட்டு உணவு இட்டாங்க.